தாழ்த்தப்பட்ட சாதியில பிறந்துட்டு நீ எல்லாம் எப்படிடா எங்க முன்னாடி புல்லட் ஓட்டலாம் சாதிவெறியால் அரங்கேறிய ஒரு வெறி கல்லூரி மாணவனுக்கு பரிதாபமாக பறி இரண்டு கை சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகில் மேலப்பிடவூர் கிராமத்தில் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த ஐயாசாமி என்ற இளைஞர் அதே பகுதி இளைஞர்களால் சாதிய கொடுமைகளுக்கு ஆளாக்கப்பட்டுள்ளார் அவரது வீடுகளையும் அவரது புல்லட் பைக்கையும் அடித்து நொறுக்கி சூறையாடி இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது உள்ளது என் செகண்ட் எங்கள் அண்ணன் மையன் எங்கள் அண்ணன் இறந்த பிறகு நான் கல்யாணம் பண்ணி சின்ன சின்ன பையனாக இருக்கும் நான் கல்யாணம் பண்ணி எங்கள் அண்ணைய எங்கள் என் ஒய்ஃபோடைய அக்காதே என் வெட்டி போடுறவா இது வழியிட்ட புல்லற்ற ஓர நாள் வர சாதி வெறு தாக்குதார் ஏற்கனவே சந்தன கருப்பு எசை என்றவர்கிட்ட போய் எங்கள் அண்ணனையோடான்னு சொல்லி அவங்கள்ட்ட போய் அவரை கூட்டிட்டு போய் ரிப்போர்ட் கொடுத்தேன் ரிப்போர்ட் கொடுத்து அவங்கள்ட்டே வந்து அவர் சொல்லிட்டாரு ஒரே தான ரிப்போர்ட் கொடுத்தேன்னு அதுக்கு பின்னாடி என்னை வழிபடி அடிக்க வந்தாங்க வந்து கிராமத்தில் வச்சு நான் ஆர்டிம் பேசல சரினு சொல்லி விட்டுட்டேன் இப்போ இந்த ஒரு வருஷம் முடிஞ்சு என் மையன் செகண்ட் இயர் காலேஜ் ஆர்டிஎம் காலேஜில் படிக்கிறேன் அவனுக்கு செகண்ட் ஷிஃப்ட் ரெண்டு மணிக்கு போயிட்டு நாலு மணி ஆறு மணிக்கு வருவேன் வரையில் கடைக்கு போயிருக்கேன் கடை தாழங்கள் இருக்குது அந்த கடைகிட்டு போகையில் என் மையன் என்ன புல்லட்டில் வரேன் போறேன் வெட்டான் அப்படின்னு சொல்லி வெட்டியிருக்காங்க மூணு பேர் வெட்டவேன் அவன் கார்த்தி அவன் பேரும் அசித் சொல்கிறாங்க என்னென்னு தெரியல எனக்கு சின்ன பையன் எல்லாம் தெரியாது இன்னொருத்தன் அவன் பேரும் தெரியாது இவங்க இங்க தான் வந்து என் மையனை மூணு பேரையும் வழிமறிச்சு ஓடி இது இதுவண்ண நான் ஆஸ்பத்திரிக்கு எனக்கு ஃபோன் வந்து நான் ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போயிட்டேன் நான் அந்த வீட்டில் இருக்கேன் சின்ன பெரிய வீட்டுக்காரன் மறலும் அந்த வீட்டில் இருக்கேன் இங்கே வந்து நான் கூப்பிட்டு போயில என் மையன் தான் ரத்தத்தை பார்த்துருக்கீங்க பார்த்து நான் கூப்பிட்டு போய்ட்டு ஃபேசலில் இருக்கேன் டேசலில் நான் இருக்கேன் எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க வீட்டை எல்லாம் அந்த அடிச்சுன்னு ஒருக்கிறாங்கன்னு நீ நாங்கள் வாழவே முடியாது இவங்க கஞ்சா பாட்டு கஞ்சாவை குடிச்சிட்டு இவங்க இப்படி பண்ணுறாங்க பக்கத்து வீட்டுக்காரங்க இதே வாழக்கூடாது இப்படி வீடு கட்டக்கூடாது இப்படின்னு சொல்லி வா இது பண்ணிக்கிறாங்க என் மயனோட கடைசியா இருக்கணும் இவங்கள என்கவுண்டர்ல போடணும் ஏற்கனவே கொலை பண்ண கொம்பு கறந்து இல்ல ஆறு மாசத்துக்கு முன்னுக்க அந்த வினோத் இன்னொத்த காட்சியாந்த இல்ல அவன் ஏற்கனவே கொண்டே என் வீடு பக்கத்து வீட்டுல இருக்கான் அவன் இவனு இந்த இந்த ஏ வீடு இந்த புது வீட்டு பக்கத்து வீட்டுல இருக்கான் இருக்கேன் இவன் மாறுது இவன் ஏற்கனவே இந்த இதுல வேலை குளத்துல கொலை பண்ணவன் ஆமா கஞ்சாதே வித்து இருக்க கஞ்சா போடுறாங்க நாடக மடையில இருந்து உட்கார்றாங்க வீடு கட்டிருக்கேன் வச்சிருக்கான் சொல்லி இந்த சாதி வெறுதியா எங்களுக்கு அவங்களுக்கு இந்த இதுவும் கிடையாது இது சாதி பெரிய இது நடத்துனது என்ன புல்லட் வச்சிருக்கேன் பல்சர் வச்சிருக்கேன் புல்லட் ஒட்டுனதுனால தான் புல்லட்டு காத்தேன் புல்லட்டு ஓட்டுனா வாங்கிட்டு வந்த மக்கள் கண்ணாடியை உடைச்சேன் என்ன நாலு பைக் இருக்கு இப்ப புல்லட் இருக்கு ஒண்ணுக்கும் போகாம வைக்காம இங்க கூலி வேலை வாத்துக்கிட்டு கூலி வேலை வாத்து சம்சாரி நான் சம்சாரியா விவசாயியா இப்படி இருக்கேன் வைக்கிறேன் கேத்தா தெரியுறேன் சொல்லி என் மயனை வெட்டினது ஏன் அரசு நடவடிக்கை எடுக்கணும் தக்க நடவடிக்கை எடுக்கணும் இது நடக்கலைன்னா இது பெரிய இதுல போய் வெடிக்கும் பெரியது எந்த பொண்ணு எங்க சாதி கிடையாது யாரையுமே உடச்சிருக்காங்க அடுத்து அடுத்து இன்னொரு அவங்க கம்யூனிட்டே அவங்க பக்கத்து வீட்டுக்கார போய் கத்தி வச்சிருக்காங்க